ஆனாங்கூரில் போய் ஒரு மனு கொடுத்தேன். இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கும் மனு கொடுத்தேன், தாலுகா ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்தேன், என் ஆடியா மேடங்காட்டையும் மனு கொடுத்து பார்த்தேங்க. எதையுமே எந்த வாய்ப்பையும் எங்களுக்கு கொடுக்கல. இப்போ நான் இந்த ஊரில் இப்போ தண்ணி இல்லாத இப்போ இந்த வாட்டி மூணு மூணு வெள்ளம் வந்தது, அது கூட எந்த எங்களுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கல. வந்து உக்காந்து பாருங்கள், எங்கள் நிலைமைய பாருங்கள். எங்கள் பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு குடிக்க நிற்க எங்களுக்கு ஒரு வீடு வசதி கொடுத்தா போதுங்க. என் ரெண்டு பிள்ளைய பொண்ணு தான் அது கலங்குதுங்க. என் பேர பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு காலங்காலமாக நான் இந்த இடத்த வாழ்ந்து வந்துக்கிறேங்க. பாம்பு ஒரு பள்ளி கடிச்சாலும் எங்களுக்கு ரோட்டு வசதி இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வசதி இல்லாத இந்த இடத்த நாங்கள் தவிக்கிறோங்க. நாங்கள் இவ்வளோ காலமும் நான் எவ்வளோ என் பிள்ளைங்களுக்கு இடம் வேணும்னு எவ்வளோ நான் போராட்டி பார்த்துட்டேங்க. நான் நான் மூச்சு இருக்கும் போதே என் பிள்ளைங்களுக்கு இடம் வேணும்னு நான் எவ்வளோ தவம் தவிங்க தவிக்கிறேங்க. நாங்கள் கையெடுத்து கும்பிட்றேங்க, எனக்கு ஏதாவது ஒரு வழி தேடி கொடுங்க, எங்களுக்கு வசதி தேடி கொடுங்க. எங்களுக்கு நிற்க உங்களுக்கு குந்த கொடுத்து கொடுத்தா போதுங்க. எங்களுக்கு எங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றது. வணக்கம் எங்க ஐயா, எனக்கு வணக்கம் ஐயா.